நான் உங்கள் வழக்கறிஞர் முத்துக்குமார். இப்போ தாசில்தார்கிட்ட ஒரு இட பிரச்சனை சம்மந்தமாகவோ பட்டா பிரச்சனை சம்மந்தமாகவோ நீங்கள் மனு செஞ்சிருக்கீங்க. அந்த மனுவின் மீது எதிராளிக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்களும் அப்பீர் ஆகி விசாரணை மேற்கொண்டு ஒரு ஆர்டரு, ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த உத்தரவு வந்து உங்களுக்கு எகென்ஸ்டாக இருக்கலாம், அப்படின்னா எதிராளிக்கு எகென்ஸ்டாக இருக்கலாம். அப்போ யாராவது ஒரு நபரை வந்து நீங்கள் உயர்நீதிமன்றத்தை நீங்கள் அணுகிடலாமா உடனே அப்படின்றது இந்த இடத்துல நீங்கள் ஒரு கேள்விக்குறியை வச்சுக்கணும். எடுத்தவொடனே தாசில்தார்கிட்ட முடிவு கிடைச்ச உடனே நீங்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகிறது கொஞ்சம் யோசித்து செய்யப்பட வேண்டிய செயல். ஏன்னா அவங்களுக்கு அப்பீல் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்கும் பட்சத்தில் அது ஆர்டிஓட்ட தான் நீங்கள் போகணும், அதுக்கப்புறம் நீங்கள் டிஆர்ஓட்ட போகணும். இவங்கள்ட்டெல்லாம் மேல்முறையீடு எனக்கு வந்து இல்லை அப்படின்றத நீங்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு, அதாவது எனக்கு வந்து தாசில்தார் வந்து பாதகமாக ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாரு, அதுக்கு மேல்முறையீடு ஆர்டிஓட்ட போக வேணாங்கிறாங்க, டிஆர்ஓட்ட போக வேணாங்கிறாங்க, ஹைகோர்ட்டுக்கு தான் போகணும் அப்படின்றாங்க அப்படின்றத நீங்கள் யோசிச்சு முடிவு எடுக்கணும். ஏன்னா அப்பீல் அத்தாரிட்டி ஆர்டிஓ டிஆர்ஓ தான். நீங்கள் எடுத்தவொடனே ஹைகோர்ட்டுக்கு போனீங்கன்னா ஹைகோர்ட்டில் உங்களுக்கு என்ன உத்தரவு பிறப்பிப்பாங்கன்னா, நீங்கள் வந்து மேல்முறையீடு அத்தாரிட்டி வந்து ஆர்டிஓ இருக்காங்க, நீங்கள் அவங்கள்ட்ட போய் மேல்முறையீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு டைரக்ஷன் கொடுப்பாங்க. வந்து ஆர்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால உங்களோட பண விரயமாகவும் நேர விரயமாகவும் மன உளைச்சலும் அதிகமாகும். உங்களுக்கு அந்த வழக்கு நடத்துகிற அந்த இன்ட்ரெஸ்டே உங்களுக்கு வந்து போயிடும். வேண்டாம் வெறுப்பா, அப்போ என்னடா அது இவ்வளோ நாள் போய்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துடும். அதனால நீங்கள் வருடங்களும் ஓடிடும் ஹைகோர்ட்லேயே. அப்போ நீங்கள் டிஆர்ஓ ஆர்டிஓ இது தாசில்தாருக்கு அப்புறம் ஆர்டிஓ, ஆர்டிஓக்கு அப்புறம் டிஆர்ஓ, டிஆர்ஓக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தை வந்து அணுக முடியும். அதனால் மேல்முறையீடு நம்மளுக்கு இருக்கா ஆர்டிஓட்ட டிஆர்ஓட்ட அப்படின்ற கன்ஃபார்ம் பண்ணிட்டு மேல்முறையீடு இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் கண்டிப்பான முறையில் ஹைகோர்ட்டை வந்து அணுகலாம். அவங்களும் உங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.